ஹாய் வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கு. நம்ம துளசி நம்ம கழுத்தில் தாலி கட்டினது யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே ஒரு யோசனை வந்திருக்கு போல். கோயிலில் சிசிடிவி கேமராஸ்லாம் இருக்கும்ல, அந்த கேமராவெல்லாம் செக் பண்ணால் கண்டிப்பாக நம்ம கழுத்தில் யார் தாலி கட்டினான்றது தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோயில் நிர்வாகம் கிட்ட போயிட்டு நாங்கள் சிசிடிவி கேமராவை செக் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு துளசி கேட்குறாங்க. அப்போ வந்து அங்கே இருக்கிறவங்களாம் சரிம்மா நீ செக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம துளசியும் நம்ம தனியாக போனால் வேலைக்கு ஆகாது, நம்ம வெற்றியும் கூட கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிக்கு கால் பண்ணிட்டு, இது மாதிரி வெற்றி என் கழுத்தில் தாலி கட்டினது யாரு அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்க போகிறேன், கோயிலில் சிசிடிவி கேமராஸ்லாம் இருக்கும்ல, அது மூலமாக என் கழுத்தில் யார் தாலி கட்டினான்றதை கண்டுபிடிச்சிடலாம், நீங்களும் என் கூட வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியையும் கூட கூட்டிகிட்டு போகிறாங்க. வெற்றிக்கு கொஞ்ச நேரத்தில் தலையே சுத்திருச்சு. என்ன இவ சிசிடிவி கேமராவெல்லாம் செக் பண்ண போறாளா, அச்சோ நம்ம வேலையெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகுறது, ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் இந்த உண்மை வெளியில வரதானே போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியும் மனசை கல்லாக்கிக்கிட்டு துளசி கிட்ட போறாங்க. அங்க உள்ளக்க போயிட்டு சிசிடிவி கேமராவெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப செக் பண்ணும்போது துளசி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அப்ப அந்த இடத்துல யாரோ ஒருத்தங்க வராங்க. துளசி ரொம்ப ஆர்வமா பாக்குறாங்க, இது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா பார்த்தா நம்ம வெற்றி. வெற்றியை பார்த்ததுமே துளசிக்கு பயங்கர கோபமாயிடுச்சு. வெற்றியையும் பாக்குறாங்க, சிசிடிவி கேமராவையும் பாக்குறாங்க. எப்படியோ இந்த சிசிடிவி கேமரா மூலமா நம்ம வெற்றி தான் துளசி கழுத்துல தாலி கட்டினாங்க அப்படிங்கிற உண்மை வந்து வெளியில வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம முருகனுக்கு கல்யாணம் ஆக போது நம்ம ரேவதியை அந்த கடங்காரங்கெல்லாம் கூட்டிட்டு போய் ரொம்பவே அசிங்கப்படுத்திடுறாங்க. அது அசிங்க தாங்க முடியாம ரேவதி கிணத்துல குதிக்க போகும்போது நம்ம முருகன் தான் காப்பாத்தி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலே கல்யாணம் பண்ணிடுறாங்க. செம்ம விறுவிறுப்பா தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ வெற்றி துளசி இவங்க ரெண்டு பேரோட ட்ராக் தான் வேற லெவல்ல போய்கிட்டு இருக்கு. சீக்கிரமா துளசி வந்து வெற்றியை ஏத்துக்கிட்டாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.